இன்று மே மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஒன்று, ஷவ்வால் பிறை இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அனுகூலம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு விவேகம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சாந்தம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.